Hi friends, is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா, காஜாப்பேட்டையில், திருச்சி காஜாப்பேட்டையிலேருந்து செந்தநீர்புரம் போகிற வழியில் நிற்கிறோம். அதுதான் மெயின் ரோடு. அந்த காஜாப்பேட்டையிலேருந்து போகக்கூடிய மெயின் ரோடு அது. வண்டி போகுது இல்லையா, அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு 1500 சதுரடி இடத்த பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த இடம் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னாக்கா, ஸ்பெசிஃபிக்காக கம்பெனி அமைக்கலாம். பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்குது, அதனால வீடாகவும் கன்சிடர் பண்ண முடியும். இது வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். லேண்ட்மார்க் இந்த பில்டிங் சொல்லலாம். இது வந்து ஒரு கம்பெனி, இதுக்கு பக்கத்தில் உள்ள இடம் தான். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இந்த பில்டிங்க்கு அடுத்ததாக தான் வரும். இப்போ இந்த பில்டிங்க்கு நெக்ஸ்ட் அடுத்த பிளாட்டு நம்ம பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம வாங்க ஸ்பாட்டுக்கு நம்ம போயிடலாம். இதான் ரோடு. ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ரெண்டு பக்கெட் வீடு இருக்கும். ஒரு பக்கெட் கம்பெனி, ஒரு பக்கெட் வீடு. ஸோ லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் செவுரு இருக்குது. நம்ம அதனால காம்பவுண்ட் போட தேவையில்லை. ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் மட்டும் நம்ம காம்பவுண்ட் போட்டால் போதும். நடுவில் அழகாக வீடு கட்டிட்டு கூடியிருக்கலாம் அல்லது கம்பெனி அமைச்சிட்டு இருக்கலாம். சென்னை பைபாஸ்லேருந்து இந்த இடம் ஒரு 200 மீட்டர் கூட வராது, ரொம்ப பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு நிமிஷத்தில் வந்துடலாம். ஸோ எல்லா வசதிகளும் இருக்குது. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான உணவு வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.